கிருஷ்ணா. அழகான Deoria Tal இதுதான். சாரி அப்படின்னு ஒரு கிராமத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர், ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ட்ரெக்கிங் பண்ணால் இந்த குளத்தை பார்க்க வந்துடலாம். மகாபாரதத்தில் யக்ஷ பிரஷ்னம்னு ஒன்று உண்டு. யக்ஷன் கேட்ட கேள்விகள், அதான் யக்ஷ பிரஷ்னம். பிரஷ்னம்னா கேள்வி. கேரளாலாம் சொல்லுவா இல்லையா, பிரஷ்னம் பார்க்கறது பிரஷ்னம் பார்க்கறதுன்னு சொல்லுவாள். பிரஷ்னம் அப்படின்னா கேள்வி. அந்த கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறது தான் பிரஷ்னம். ஸோ யக்ஷன் பிரஷ்னம் கேட்க யுதிஷ்டிரர் வாழ்க்கையினுடைய பல அழகான விஷயங்களை சொன்ன ஒரு இடம் இதுதான். இந்த தண்ணியை குடிச்சு தான் நகுலன், சகதேவன், பீமன், அர்ஜுனன் எல்லாருமே செத்து விழுந்துடுறா. ஏன்னா அவர்களுக்கு அனுமதி இல்லாத இந்த குளத்துலேருந்து தண்ணி எடுத்து குடித்தார்கள் அவர்கள். ஒரு யக்ஷன் சொல்லி அவள் கேட்கல. கடைசியில் யுதிஷ்டிரன் தான் அவர்கள் கேள்விக்கு அதுக்கெல்லாம் பதில் சொல்லி திரும்பியும் தம்பிகள் நாலு பேரையும் உயிர் பிழைக்க வச்சார். அந்த யக்ஷன் யாருன்னா ஸ்வயம் யமதர்மராஜா. இந்த யக்ஷ பிரஷ்னத்தினுடைய ஜலம்.